Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு வந்து ஊரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன்னு, அதுக்கு தான் நம்ம கிளம்ப போகிறோம். ரொம்ப வருஷம் கழித்து நம்ம ஊருக்கு போகிறோம். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து நான் சரியாகவே ஊருக்கு போகலை. கொரோனா வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு வந்து சரியாகவே போகாததுனால சரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தது, நான் அது வந்து அட்டன் பண்ணல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி பையனோட மேரேஜுக்கு தான் நான் கிளம்பி போகிறேன். மேரேஜுக்கு போக முடியல, வலிமா ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து நான் போகிறேன். எங்கள் ஊரில் தான் வந்து வலிமா ஃபங்க்ஷன், அதுக்கு தான் போகிறேன். சரி அங்கே போய் என்ன சாரீ வந்து வியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த ஜுவல்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன் அங்கே போய் வியர் பண்ணுறதுக்காக. நிறைய வந்து லக்கேஜ்லாம் நான் வந்து பெருசாக ஒன்றும் எடுத்துகிட்டு போகலை. தேவையான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு டூ டேஸில் போயிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சாரீ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வியர் பண்ண போகிறேன். நிறைய சாரீஸ் இருக்குது, இருந்தாலும் வந்து நான் நிறைய வியர் பண்ணுறது கிடையாது. இப்போதைக்கு வந்து சுடிதார் தான் நம்ம வந்து டெய்லி வந்து யூஸ் வந்து சுடிதார் நைட்டி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எல்லாமே வந்து ஊருக்கு போகிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.